சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
விஜய், எனக்கு பூ வாங்கி தரியா?
<laughs> உனக்கு வாங்கி தராம வேற யாருக்கு வாங்கி தர போற லூசு? இங்கேயே நில்லு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ஐயோ, நமக்காக பூ வாங்கிட்டு வரான். <laughs>
திரும்புமா, வச்சு விடுறேன்.
பூவை சூடி பொட்டும் வைக்க மாமன் உண்டு மானே மானே, உள்ளம் தன்னை கொள்ளை கொண்ட கள்வன் இங்கு நானே நானே.
எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா? என் கண்ணே பற்றும் போல இருக்கு.
சும்மா சொல்லாத விஜய்.
சும்மா எல்லாம் சொல்லலமா, உண்மையாவே இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க. ரொம்ப நாள் கழிச்சு உன்னை தாவணியிலலாம் பார்த்திருக்கேன்னா அது இன்னும் அழகா இருக்கு.
போ விஜய்.
சீக்கிரம் நமக்கும் இந்த மாதிரி தான் ஒரு கோயில்ல கல்யாணம் நடக்கும் என்னம்மா? அன்னைக்கும் நீ இப்படிதான் ஒரு புடவையை கட்டிட்டு வெக்கத்தோட வந்து நிப்ப.
<laughs>
என் அழகி. சரி போவோமா?
ம்.
கண்ணை திறக்க கூடாது, நான் சொல்லும் போது தான் திறக்கணும்.
சரில.
மேடம் இப்ப கண்ணை திறக்கலாம். கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருங்க.
ஏனென்றால் உன் பிறந்த நாள்.
விஜய் சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி நீ பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
இப்ப எதுக்குமா அல்றா?
ரொம்ப thanks Vijay.
சீ லூசு, நான் உனக்கு இதெல்லாம் செய்யாம யாருக்கு செய்ய போறேன் சொல்லு? அழுகாதம்மா, பர்த்டே அன்னைக்கு அழுகக்கூடாது.
என் கூட எப்பயுமே இருக்கணும் சரியா?
உன் கூட எப்பயுமே இருப்பேன், உன்னை விட்டு என்னைக்கும் போக மாட்டேன். நீயே என்னை விட்டு போன்னு சொன்னாலும் நான் உன் கூடயே தான் இருப்பேன், சரியா? அழாத கண்ணத்தோட. Love you.
<laughs>
என்னம்மா லவ் you சொன்னா சிரிக்க, திரும்ப லவ் you டூன்னு சொல்ல மாட்டியா?
சொல்ல மாட்டேனே.
ஐயடா, சரி வா.
எங்கல?
இது என்ட்ரன்ஸ் தான், இன்னும் இருக்கு, வா.
பாரப்பா.
சர்ப்ரைஸ்!
அடடே, மேடம்காக கேக்கெல்லாம் ரெடியா இருக்கு.
ஆமா மேடம், உங்களுக்காக தான் இந்த டெக்கரேஷன் செலிப்ரேஷன் எல்லாமே. பிடிச்சிருக்கா?
உன்னை பிடிச்சிருக்கு.
காலோயாவும் நானும் உன்னை பார்த்தே வாழணும். உயிர் போகும் நேரம் உந்தன் மடியில் சாய்ந்தே சாகணும். உன்னை தவிர என்ன வேணும்?
<clears throat> என்னை பார்த்தது போதும், கேட்க விட்டுங்க.
<laughs> இங்க நிக்காத விஜய், கிளம்பு.
உன்னை தனியா விட்டுட்டு போறக்கே மனசு இல்லம்மா.
எனக்கு மட்டும் என்ன உன்னை விட்டுட்டு போகணும்னு ஆசையாவா இருக்கு? என்ன பண்றது, வீட்டுக்கு போகணும்ல, டைம் ஆச்சு. சொல்லியதை கேளு விஜய், நீ கிளம்பு, யாராவது பாத்திர போறாவ.
நீ நேரத்தோடி வீட்டுக்கு போனா என்ன ஏதுன்னு கேட்க மாட்டாவளா?
அதெல்லாம் நான் சொல்லி சமாளிச்சுக்கிடுவேன், நீ போ, யாராவது பாத்திர போறாவ. ஓடு ஓடு சீக்கிரம். <laughs> ஓய் ஓய்,
என்ன?
Love you.
அடடே, லவ் யூலாம் வாயிலிருந்து வருது.
சரில போ.
எம்மா தாயே கிளம்பியம்மா.
இட்டி வந்து இந்த டிவியை செத்தால போட்டு விடுமா. எம்மா டிவியை போடுறது கிடக்கட்டு. இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? வெள்ளிக்கிழமை. ஐயோ அம்மா, வெள்ளிக்கிழமைன்னு தெரியுது. இன்னைக்கு உன் பேத்திக்கு பிறந்த நாள். என் பேத்திக்கு பிறந்த நாளா? சின்னவளுக்கா பெரியவளுக்காட்டி? கீர்த்திக்கு தாமா இன்னைக்கு பிறந்த நாள். ஐயே அப்படியா? ஆமாம்மா. ஏட்டி என் பேத்திக்கு கொஞ்சம் போன் போட்டுதா பிறந்த நாள் வாழ்த்து சொல்லியே. காலையிலேயே கூப்பிட்டம்மா, அவ காலேஜுக்கு போயிட்டாளாம். மைனி சொன்னாவ. சாயங்காலம் நீங்க நானு ராகுல் எல்லாம் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவோமா? ஆ சரி மக்களே. ஆமா, என் பேராண்டிக்கு அவளுக்கு பிறந்த நாள்னு தெரியுமா தெரியாதா? ஒரு அணக்கத்தையும் காணோம். தெரியாம எப்படிமா இருக்கும், எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அவசரமா ஆஃபீஸ்ல வேலை கிடக்குன்னு சொல்லி கிளம்பி போயிருக்கான். ஒருவேளை அவளை கூட்டிட்டு வெளியே போயிருப்பானோ? இருந்தாலும் இருக்குமா, பிள்ளைகள் நம்ம கிட்ட சொல்லவா செய்யும். சரிம்மா, கொஞ்ச நேரம் கழிச்சு ராகுலுக்கு ஃபோன் போடியேன். சாயங்காலம் போல போவோம் என்னம்மா, அப்பதான் பிள்ளையும் வீட்டில் இருப்பா, ஸ்வேதாவும் ஸ்கூலுக்கு போயிட்டு வருவா. ஆ சரி மக்களே. பிள்ளைக்கு ஏதாவது துணி எடுத்துட்டு போகணும் இல்லாட்டி? ஆமாம்மா, சாயந்தரம் போகும்போது அப்படியே கடைக்கு போய் ஒரு துணி எடுத்துட்டு போய் கொடுத்துருவோம் என்னம்மா. ஏட்டி மாமியாக்காரி துணி மட்டும்தான் வாங்கி தரேன்னு சொல்லியா? இப்போ துணி மட்டும்தான் என் மருமகளுக்கு வாங்கி தருவேன். இன்னும் ஒரு வருஷத்துல அவ நம்ம வீட்டுக்கே வந்துருவாள்ல, அப்ப பாரு என்னென்ன செய்கிறேன் அவளுக்குன்னு. எப்படா கல்யாணம் ஆகும் அவ நம்ம வீட்டுக்கு வருவான்னு இருக்குமா. சீக்கிரம் வந்துருவாட்டி, நம்ம புள்ள தானே. அட யார் இது? வாட்டி என் அழகு புள்ள. என்ன பாட்டியோ சொல்லாம கொள்ளாம வந்து திடீர்னு சைஸ்லாம் பண்றிய? சர்ப்ரைஸா அப்படின்னா என்னது மக்கா? சர்ப்ரைஸ் இல்ல பாட்டி, சர்ப்ரைஸ் அப்படின்னா சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்திருக்கியல்ல, அதிர்ச்சியா இருக்குல்ல, இன்ப அதிர்ச்சியா, அதை சொன்னேன். என் பேத்தியை பார்க்க நான் யார்கிட்ட சொல்லணும்? சரிதான், என் பேத்தி எவ்வளோ அழகா இருக்கா தெரியுமா அந்த தாவணியில. சின்ன பிள்ளை மாதிரி காலை சுத்திட்டு திரிஞ்சா, இன்னைக்கு பாரு நெடு நெடுன்னு வளர்ந்துட்டா. என் ராசாத்தி உம்மா. சரி பாட்டி, அத்தையை காணல, நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்க? நான் மட்டும் வந்திருக்கேனா? குத்து கல்லாட்டம் ராகுல் உட்காந்துருக்கா, உன் கண்ணுக்கு தெரியலையோ? பார்த்தேன் பார்த்தேன் அந்த தடியனை அப்பவே. தடியனா? பல்லையில உடச்சு போடுவேன் பாத்துக்க. மாமான்னு கூப்பிடு. போங்க பாட்டி. ராகுல் நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் கீர்த்தி, ஹாப்பி பர்த்டே.
Thanks ராகுல். அத்தை வரலையா ராகுல்?
இல்ல கீர்த்தி, வந்தாவ வெளியே ஃபோன் வந்துச்சுன்னு பேசிட்டு இருந்தாவ, நீ வரும்போது பார்க்கலையோ?
ஐயோ இல்லை, கவனிக்கலையே.
சரி நீ போய் ட்ரெஸ் மாத்திட்டு வா, நம்ம நைட்டு சாப்பிட வெளியே எங்கேயாவது போலாம்.
ஐ டின்னருக்கு வெளியே போறோமா, ஜாலி. நீ போய் துணியெல்லாம் மாத்திட்டு வா மக்கா. பாட்டி நீங்களும் வாங்க, நம்ம வெளியே போய் சாப்பிடுவோம். இந்த கடைச்சோரெல்லாம் நமக்கு ஆகாதுமா. அதெல்லாம் நல்லா இருக்கும் பாட்டி. நான்லாம் வரல, உங்க அம்மையை வேணா கூட்டிட்டு போ. ஏம்மா நான்லாம் வரலம்மா. ஐயையே நான்லாம் வரல, ஸ்வேதாவை வேணா கூட கூட்டிட்டு போ. வராதவையெல்லாம் போங்கப்பா, நானு ஸ்வேதா ராகுல்லாம் போயிட்டு வருவோம். ஏன் ராகுல்? ஆமா குட்டி எங்க போயிட்டா? அது வெளியே விளையாடிட்டு கிடப்பா. உனக்காக அத்தை புடவை எடுத்துட்டு வந்திருக்காட்டி. புடவையா? எங்க இருக்கு? ரூம்ல வச்சிருக்கேன், போய் பார்த்துட்டு நீயும் துணியை மாத்திட்டு வா என்ன. சரிம்மா. பாட்டி அத்தை கொண்டு வந்து சேலை சூப்பரா இருக்கு, நான் இப்பதான் பார்த்தேன். பிடிச்சிருக்காமாக்கா? ராகுல் தான் செலக்ட் பண்ணான். பரவாயில்லையே ராகுல், சாரிலாம் நல்லா செலக்ட் பண்றேன்.